பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றித்தானே ஐயா.
ஆமென். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். விடுதலையின் வெளிச்ச நேரத்திலே ஊழியர்கள் இணைந்து ஜெபங்கள், பாடல்கள், சாட்சிகளோடு, வார்த்தைகளோடு இணைவார்கள். அந்த வகையிலே இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரன் போல் தர்மன் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஏமன் தேசத்திலிருந்து ஜெபங்களோடும் பாடல்களோடும் பாடல் வரிகளோடும் கத்தரை உயர்த்த கத்தருடைய கரத்திலே அவரையும் ஒப்புவிப்போம், அவரையும் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். கத்தர் கொடுத்த தாளந்துகளை கத்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்ம ஆதாயத்துக்காகவும் எடுத்து வந்து வழிநடத்த கத்தர் உதவி செய்வாராக. இந்த வேளையிலும் தேவ ஊழியருக்கும் மாலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவன் நாமத்தினாலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் தேவ ஊழியருக்கு மாலை வணக்கங்களை கூறி வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு கத்தர் கொடுத்த தாளந்துகளை கேட்கின்ற ஒருவரும் விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக கத்தர் உதவி செய்வாராக. இந்த வேளையிலும் வரவேற்போம். Praise Lord brother.
Praise the Lord, brother. Praise the Lord.
ஆமீன். புதிய மாதத்திலும் புதிய நாளிலும் புதிய வாரத்திலும் இணைந்திருக்கிறீர்கள். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துங்க. God bless you. ஆமீன்.
நன்றி பிரதர். நன்றி. தேவனே, இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றி கர்த்தாவே. இந்த நாளிலும் இந்த சங்கமம் ரேடியோ மினிஸ்ட்ரி ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். சகோதரையும் அவர் குடும்பத்தில் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாகவும் வேலை செய்யும் அனைவரையும் ஆசீர்வதிப்பதோடு கர்த்தாவே நிகழ்ச்சிகளை கொடுக்கிற அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக துதிக்கிறேன். இந்த நாள் புதிய மாதத்தை புதிய நாளை தந்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே. தேவனே, உலகம் முழுவதும் உங்கள் ராஜ்யம் பெறும்படியாக செபிக்கிறேன். உங்கள் சித்தம் செய்யப்பட செபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சிகள் கேட்கிற அனைவரும் ஆசீர்வதிப்பதோடு அனைவரும் அனைவரும் கவனமாக செபிக்கிறேன் கர்த்தாவே. தேவனே, இந்த உலகம் முழுக்க கர்த்தாவே ஒரு சமாதானம், யுத்தங்கள் நடக்கிற நாடெல்லாம் யுத்தங்கள் நிறுத்தப்பட்டு சமாதானம் பெறும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. உக்ரைனுக்காக, ரஷ்யாவுக்காக செபிக்கிறேன். இஸ்ரேலுக்காக, ஹமாஸ் இயக்கத்துக்காக செபிக்கிறேன் கர்த்தாவே. அவர்களுக்கு அவர்கள் யுத்தத்தை நிறுத்தி ஒரு விடுதலையான சமாதானம் பெறுவதோடு பொதுமக்கள் இராணுவத்தினர் பாதுகாக்கப்படணுமா செபிக்கிறேன் கர்த்தாவே. நன்றியோடு சோத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனின் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். கறைகள் நீங்கிட கைகள் கழுவி என் கர்த்தரை துதிக்கின்றேன். பலி பீடத்தை சுற்றி சுற்றி நான் வலம் வருகின்றேன். கறைகள் நீங்கிட கைகள் கழுவி என் கர்த்தரை துதிக்கின்றேன். பலி பீடத்தை சுற்றி சுற்றி நான் வலம் வருகின்றேன். கர்த்தாவே பேரன்பு எப்போதும் கண், கர்த்தாவே பேரன்பு எப்போதும் கண், வார்த்தையில் வெளிச்சத்தில் வாழ அர்ப்பணித்தேன். உம் வார்த்தையில் வெளிச்சத்தில் வாழ அர்ப்பணித்தேன். ஆராதனை ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. அன்பு கூர்ந்தேன் ஆர்வமுடன் அர்ப்பணித்தேன் ஆயுளெல்லாம். அன்பு கூர்ந்தேன் ஆர்வமுடன் அர்ப்பணித்தேன் ஆயுளெல்லாம். அறுவடையின் எஜமானனே அருணான அடைக்கலமே. அறுவடையின் எஜமானனே அருணான அடைக்கலமே. அல்பாவும் ஒமேகாவும் தொடக்கமும் முடிவும் நீரே. அல்பாவும் ஒமேகாவும் தொடக்கமும் முடிவும் நீரே. ஆராதனை ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. அன்பு கூர்ந்தேன் ஆர்வமுடன் அர்ப்பணித்தேன் ஆயுளெல்லாம். அன்பு கூர்ந்தேன் ஆர்வமுடன் அர்ப்பணித்தேன் ஆயுளெல்லாம். இரக்கங்களின் தகப்பனே இளவயதின் வழிகாட்டியே. இரக்கங்களின் தகப்பனே இளவயதின் வழிகாட்டியே. ஜீவிக்கின்ற அமைத்தேவனே ஜீவனின் அதிபதியே. ஜீவிக்கின்ற அமைத்தேவனே ஜீவனின் அதிபதியே. ஆராதனை ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. அன்பே ஆர்வமுடன் அர்ப்பணித்தேன் ஆயுளெல்லாம். அன்பு கூர்ந்தேன் ஆர்வமுடன் அர்ப்பணித்தேன் ஆயுளெல்லாம். நித்யானந்த சக்ராதிபதி ஒருவரே நித்யானந்த சக்கராதிபதி நீர் ஒருவரே மாவேந்தர், தேவர்க்கெல்லாம் தேவன் நீர், கடவுள் நீரே. தேவர்க்கெல்லாம் தேவன் நீர், பேரின்ப கடவுள் நீரே. ஆராதனை ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. அன்பு ஆர்வமுடன் அர்ப்பணித்தேன் ஆயுளெல்லாம், அன்பு கூர்ந்தேன் ஆர்வமுடன் அர்ப்பணித்தேன் ஆயுளெல்லாம். கறைகள் நீங்கிட கைகள் கழுவி என் கர்த்தரை துதிக்கின்றேன். பலிபீடத்தை சுற்றி சுற்றி நான் வலம் வருகின்றேன். கறைகள் நீங்கிட கைகள் கழுவி என் கர்த்தரை துதிக்கின்றேன். பலிபீடத்தை சுற்றி சுற்றி நான் வலம் வருகின்றேன். Thank you, brother.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடல் கூடாக வழி நடத்தி ஆசீர்வதித்திருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இந்த ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே உங்களை ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் தாமே வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன். நாங்கள் இந்த வேளையிலும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். வானொலி கூட இணைந்து கேட்டுக்கொண்டிருந்த மறு ஒலிபரப்பிலே கேட்கப் போகின்ற ஒவ்வொருவர் சார்பிலும் யூடியூப் கூட, ஃபேஸ்புக் கூட, ட்விட்டர் கூட கேட்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். ஆமேன். God bless you.